ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன விஷயம்னா, எனக்கு ஒரு சைடு போகலான் இருக்குது, இன்னொரு சைடு போக வேணான் இருக்குது. எப்பயுமே அப்படி தான் இருக்கும். போன வாட்டி நான் போகும்போது லைவ் போட்டுகிட்டே போனேன் ஹாப்பியாக.
மாடு மாடு
நான் வரும்போது போடலை. அதுக்கான காரணம் என்னென்னா, நான் அம்மா வீட்டிலேருந்து இங்கே வர வரைக்கும் நான் அழுதுகிட்டே தான் வந்தேன்.
மாடு சொல்லு.
ஸோ அம்மா வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த பாசம் அன்பெல்லாம் காட்ட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறுப்பு, திட்டுறது, அந்த மாதிரி ஒரு வெறுப்பு அப்படி தான் என்னோடய அம்மா இருப்பாங்க. அது எதனாலும் தெரியல, அதுதான் என் வாழ்க்கைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்பயுமே வந்து ஃபோனில் வந்து அன்பாக தான் கூப்பிடுவாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து மென்டலி அப்செட் ஆகி எங்களை வந்து கொஞ்சம் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக சண்டை வந்துடும். என் காதை பார்த்தாலே தெரியும் கம்பல் இல்லை. ஸோ நகை இல்லைன்றதை வச்சு ஒரு மாதிரி கேவலமாக பேசுவாங்க, ஒரு மாதிரியாக பண்ணுவாங்க. அது ஒரு சைடு இடிக்குது. அதுக்கப்புறம் அங்கே போனால் அம்மா அப்பா வந்து ரொம்ப வசதியான வீட்டில் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா வந்து கொஞ்சம் வாக்குவாதத்தால் இப்போ அம்மா அப்பா வந்து வாடகை வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு பங்களா மாதிரி பெரிய வீட்டில் வந்து அண்ணன் இருக்கிறான். அதில் கட்டினதே எங்கள் அப்பா அம்மா தான். அண்ணா முடியலட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துக்கலை அப்படின்னும் போது அவங்க வாடகை வீட்டுக்கு வந்துட்டாங்க. உங்கள் வீடு வீடியோ தெளிவாக இல்லை. தெளிவாக இல்லையாப்பா? இப்போ எனக்கு மட்டும் தெளிவாக தெரியுதா என்ன தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால இப்போ அம்மா அப்பா இருக்கிறது ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க. அந்த வீடு எப்படின்னா எல்லாமே வசதி வந்து வசதின்றது வேற, எல்லாமே ரொம்ப கஷ்டமான இடமா இருக்கும். பாத்திரம் விளக்குறது, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு, சமைக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமான இடத்துல இருக்குது. தெளிவாக இல்லைன்றீங்க. இருங்க ஃப்ரெண்ட், நெட்வொர்க் இஷ்யூ. அப்படியாப்பா? வேற எங்கே தான் வச்சு பேசுவேன். நான் இதுக்காக லைவ் போடணும்னு சொல்லி வெளியே வந்து பேசிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரி இடத்துல வந்து நான் லைவ் பேசிகிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே சுத்தமாக தெரியல எல்லாரும் சொல்கிறாங்க. இதுக்கு மேலே இங்கே கருப் அஞ்சலை ஹாய்ப்பா அஞ்சலை வாங்க. கிருஷ்ணமூர்த்தி நெட்வொர்க் இஷ்யூவா?
ஹாய் சொல்றான்.
சரிப்பா, என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதா. என் குரலையாவது கேட்டு ஆன்சர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முகம் தெரியாட்டி பரவாயில்ல, முகம் ஃபுல்லாக பிளர்ராகி பிளர்ராகி தான் தெரியுமே. ஹாய் அக்கா. பாண்டிய நாட்டு சிங்கம் ஹாய்ப்பா ஹாய். நாங்கள் கிராமத்து பொண்ணு அப்படி தான் சொல்லணும், நீங்கள் பாண்டிய நாட்டு சிங்கம்னா. ஸோ அந்த மாதிரி அம்மா வந்து இப்போ அதனால் என்ன நடக்கும்னா, அவங்களுக்கு வந்து ஒரு வேலை இப்போ வாயால் சொன்ன உடனே செஞ்சு முடிச்சணும் அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு சி செக்ஷன் பண்ணதால கொஞ்சம் பொறுமையாக தான் செய்வேன். பையனும் ரொம்ப செய்ய விட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து இது வரைக்கும் தம்பியை வந்து அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, என் குழந்தைங்கள வந்து வளர்த்ததோ எதுவுமே பண்ணதே கிடையாது. சொல்லப்போனால் எல்லாமே நான் மட்டும்தான் என் குழந்தைங்களுக்கு பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது போகவும் மாட்டான். அவனுக்கு இவங்க தான் ஆயாவா அப்படின்றதே தெரியாது. ஃபோனில் வந்து ஆயா ஆயா ஆயான்னு பேசுவான், மற்றபடி இவங்க தான் ஆயான்றது பாருங்க இப்போ கூட ஆயா அப்படி சொல்கிறான். ஸோ தெரியாது.
சொல்லு.
வீடியோ கிளியராக தெரியலை அக்கா.
But fill man super technical boy. நீ டெக்னிக்கல் பாய் சேனல் வச்சுருக்கீங்களா? எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுப்பா. என்னோடய நார்மல் வீடியோவில் போய் இல்லை இன்ஸ்டாலேயும் மெசேஜ் பண்ணுங்கள் சேனல் வச்சுருந்தா. அதாவது டெக்னிக்கல் லெவல் இந்த யூடியூப் ரிலேட்டடாக. ஏன்னா இப்போ பின் நம்பர் வரல வீட்டுக்கு, ஒன்றரை மாதம் ஆக ஒரு மாதம் ஆக போகுது அப்ளை பண்ணி. ஸோ பின் நம்பர் வரல, அது வேறு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தமிழும் வேதமும் வாங்க வாங்க. ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க அக்கா? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? டீ வேறு ஞாபகப்படுத்திட்டீங்களே. நான் ஒரு பயங்கர டீ பைத்தியம் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு காஃபி தான் குடிப்பாங்க.
சாப்பிட்றனோ இல்லையோ டீ, பால், காஃபி இதெல்லாம் மெயினாக குடிச்சிருவேன் நான். அந்த மாதிரி ஒரு ஆள். நேற்று வச்ச இடத்துல ஒரு வேளை லைவ்.
ஐயோ, மாடு ஓட்டினே இருக்குது இது.
ஆமாம், மாடு ஓட்டுவான் அவன். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது பக்கம் திருப்பி வச்சு பார்க்குறேன். ஆனால் லைவ் நெட்வொர்க் போயிடக்கூடாது, அதுதான் ஒரு பிரச்சனை. நீங்கள் டீ சாப்பிட்டீங்களாப்பா? பாண்டி நாட்டு சிங்கம். இப்போ தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? வீடு வீடு பக்கத்திலே தான் வந்து வெளியே கொண்டாந்து வச்சு நான் லைவ் போட்டுட்ருக்கேன். இப்போ தெரியுதுங்களா? ஹாய் ஹாய், ஒருத்தர் லைக் போட்டிருக்கீங்க.
ஹேய்.
அந்த பொண்ணான அன்பான நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஸோ சொல்யூஷன் யாருமே சொல்ல மாட்டீங்க, நான் பேசுகிற ஸ்டோரியை மட்டும் கேட்குறீங்க. அதுதான் மைண்டு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கு. வெளியே அதிகமாக இருக்குது அக்கா, வாட்டர் குடிங்க அக்கா. வெயில் அதிகமாக இருக்குது, தண்ணி குடிக்கணுமா? தண்ணியை விட ஒன்று குடித்தா நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு கஞ்சி தண்ணி இருக்குல்ல, சாதம் வடித்த தண்ணி, அதில் உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. ஒரே நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வேலை. Thank you thank you. நீங்களுமே குடிங்க. ஜூஸ் அந்த மாதிரிலாம் கலர் கலராக விற்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிடு. வடித்த தண்ணி இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து உங்களால் முடிஞ்ச போட்டு சாப்பிடுங்க. எமர்ஜென்சிக்கு வாங்கி வெளியில் குடிக்கணுன்னா மோஸ்ட்லி இந்த கூழ் அது மாதிரி சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்ல. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன் அக்கா, thank you. அந்த நல்ல உள்ளம் பாட்டி நாட்டு சிங்கம் தானே. Thank you thank you thank you. இப்போ ச இன்னும் கொஞ்சம் ஸ்டோரியும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு பேச்சு வா வாக்குவாதத்தில் சண்டை வரும். இன்னொன்று அம்மாவுக்கு ரொம்ப முடியல ஓகேங்களா. எங்கள் அம் எங்கள் அண்ணா.